இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே தரிசு விட்டு இந்த மாதிரியாக உங்களுக்கு வாழையில், அதுவும் நம்ம போட்டிருக்கோம் இப்போ ஒரு 450 கன்று வாழை. அந்த வாழையை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வாழையை பார்க்க சும்மா போல். வாழையில் இப்போது நல்ல திருநெல்வேலி பக்கம் பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. பருவமழை முன்னாலேயே ஸ்டார்ட் ஆகிட்டு, அதனால் நல்ல மழை. எனக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு வாரமாக கோயில் திருவிழா, அப்புறம் என்னோடய ஒய்ஃபுக்கு வளகாப்பு, அந்த மாதிரியான வேலைகள் அதிகமாக வந்துட்டு, அதனால் நம்ம வய பக்கமே கொஞ்சம் போக முடியலை. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நல்ல வேலை. வாழை வெட்டினதோடு விட்டுட்டோம். அப்பா போயிட்டு பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, நிறைய கன்று அழுகி போயிட்டு அப்படின்னு. அப்படியே அந்த கண்ணை தான் போட போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் இந்த தம்பிகள் ரெண்டும் எங்கள் சித்தப்பா பையன்தான் மாட்டுச்சாணம் அள்ளி அப்படியே வயலுக்கு சிதறிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். நம்ம சின்ன குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் எல்லாமே விளையாட விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் அதிகமாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். அது என்னமோ ஓரளவு உண்மை தான். ஏன்னா நம்மளும் சின்ன வயசுலேருந்து மண்ணில் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். எந்த விதமான நோயும் எதுவும் எந்த விதமான பிரச்சனைகளும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஒரு சில நேரம் இந்த சரியில்லாத ரொம்ப கெட்டி கிடக்க தேங்கி கிடக்க தண்ணியில் நம்ம போயிட்டு கை காலை வச்சோம் அப்படின்னா அரிப்பு எடுக்கும். அந்த மாதிரியாக இந்த மாதிரியாக மழை பெய்கிற டைம்லாம் நம்ம தண்ணியில் கையை வச்சாலோ எதுவும் பண்ணாலோ ஒன்றும் செய்யாது. அதனால் யாரும் பயப்படாதீங்க குழந்தைகளை நம்ம வயலுக்கு அனுப்பிவிட. ஏன்னா அவங்க இப்போவே நிறைய விஷயத்தை பார்த்து கற்றுக்கிடணும். அப்போ தான் அவங்களுக்கு எதிர்காலத்தில் விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற அக்கறை வரும். இப்போ என் கூட வந்துக்கிட்டு இருக்குது என் தங்கச்சி பொண்ணும் தங்கச்சி பையனும் தான். வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருந்தாங்க இந்த சீவந்தத்துக்கு. வளகாப்பை தான் எங்கள் ஊரில் சீவந்தம்னு சொல்லுவோம். சரி வாங்க அப்படின்னு வீட்டிலே இருந்தால் போர் அடிக்கும்னு கூப்பிட்டு வந்துட்டேன். அப்போவுமே ரெண்டு பேருக்கும் அவங்க அம்மா மேலே, என் தங்கச்சி மேலே கொஞ்சம் பயம்தான். அம்மா வயலுக்கு போனதெல்லாம் பார்த்தா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம விவசாய டைலாக்லாம் நிறைய சொன்னோம். வயலில் இந்த மண்ணில் இருந்தானே சாப்பாடு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியே அவங்கள அப்படியே பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் அம்மாட்ட பேசிக்கிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போயிருந்தோம். அப்புறமா நம்ம ஒரு இப்போது சாக்கு மூடையில் ஒரு 50 வாழைக்கன்று கொண்டு வந்திருக்கோம். அப்பா எடுத்து வச்சுருந்தாங்க. அதை தான் இந்த வயலில் ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து போட போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கன்று அப்படியே இருக்க மாதிரியே இருக்கும். சைடில் அண்டி வெளியே சைட்லேயும் தழுத்து தான் வரும். ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம சந்தேகப்படுத்த கண்ணெல்லாம் பிடுங்கி பார்த்துடணும் அந்த மாதிரியாக. ஏன்னா ஒரு சைடில் வேர் வந்துக்கிட்டு இருக்கும், இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருக்கும். இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து அப்படியே பிடுங்கி தூர போட்டு புது கன்று அது மேலேயே பதிச்சு வச்சிடணும்.
நம்ம அதிகமாக விவசாயம், ஏன்னா நமக்கு தெரிஞ்சதே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய வீடியோ தான் நம்ம நிறைய அப்லோடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தெரியாத விஷயங்களை போயிட்டு நம்ம செய்ததில் நமக்கு நஷ்டம்தான் வந்து சேரும். அது வீடியோவாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், எல்லா தொழிலும் அப்படி தான். எல்லா விஷயத்தையுமே நம்ம நிறைய கற்றுக்கிடணும். கற்றுக்கிட்டு பண்ணையில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இப்போது 450 கன்றில் நமக்கு ஒரு 150 கன்றுக்கு மேலே போயிட்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம்தான் நம்ம முதலாக, அதாவது நானே தனியாக வாழை இவ்வளோ வருஷமாக நம்ம விவசாய வேலைகள் இந்த மாதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அம்மா அப்பாட்ட தான் நம்ம வயக்காடு ஃபுல்லாகவே அவங்க தான் பயிர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம்தான் அதுவும் இந்த வயலில் 450 கன்று நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த கன்று போடுறதுக்கு இதுக்கு எல்லாம் சேர்த்தே ஒரு 15 ஆள் சம்பளம் கொடுத்துருக்கோம். இதில் ஒரு ஆளுக்கு 600 ரூபா சம்பளம், 15 ஆளுக்கு பாருங்கள் 9,000 ரூபா பக்கம் வந்துடும். இப்படியான சின்ன சின்ன வேலைகள்லாம் ஆளை விட்டு செய்ய சொன்னோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஆள் சம்பளம், 2 ஆள் சம்பளம் அப்படின்னு நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான வேலைகளை தான் நம்ம வந்து நம்ம வயலை சுற்றி சுற்றி அடிக்கடி பார்த்துட்டு ஒரு சில வாழைக்கன்றுகள் இந்த மாதிரியான நோயிலையோ இந்த மாதிரி மழையில் அடிபடுறது சேதமாகிறத நம்ம எடுத்து மாற்றி போடும்போது தான் நமக்கு ஓரளவு சம்பளம் வெளியே கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரியான விஷயத்தை நிறைய கற்றுக்கிடணும். அதுக்காகவே தான் இப்போ எல்லாருமே விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அதுக்காக யார்கிட்டையும் போய் கேட்கணும் அப்படிங்கிற நினப்பு கண்டிப்பாக வராது. பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே இருப்போம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது விவசாய வீடியோ எடுத்து நம்ம செய்கிறத எடுத்து போடுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோ போடுறதுல காசு வரும், பணம் வரும், அதெல்லாம் ரெண்டாவது தான். அது வார அன்னைக்கு வருது, வரலன்னா கூட நம்ம கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் நம்ம யூடியூப்பில் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன் சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணால் நம்ம வீடியோ வரும். அதில் நம்மளும் ஒரு ஆளாக வருவோம். அதுவே நமக்கு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம ரொம்ப படிக்கலாம் இல்லை, நமக்கு தெரிஞ்சதை மாத்திரம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவோம். புதுசாக பேசி பழகும்போது கொஞ்சம் நமக்கு இப்போ வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது சரியான காற்று, நம்ம அதுலேயே நம்ம நிறைய விஷயம் பேசியிருந்தோம். அது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காற்று மூலமாக எதுவும் கேட்கல. நம்ம திரும்ப வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயுமே நம்ம எந்த அளவு பேச போகிறோம், பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எதுவும் குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ சுமாராக இருந்தாலும் அடுத்தடுத்து வர வீடியோக்கள் இன்னும், ஏன்னா நீங்கள் பண்ண போகிற லைக் ஷேரில் தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோக்கள் அப்லோடு பண்ண ஆர்வமாக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது மூலமாக என்ன ஆகும்னா, நமக்கு கொஞ்சம் அப்படியே வியூஸ் அதிகமாக போகும். அப்படி வியூஸ் போகையில் நமக்கு இந்த லைக்கெல்லாம் பார்க்கல, சரி நம்ம வீடியோவும் நிறைய பேர் பார்க்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் புது புது வீடியோ போட தோணும். இதுக்காக தான் எல்லா யூடியூபரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுற காரணமும், நீங்கள் ஷேர் பண்ணையில் தான் அடுத்தடுத்து நம்ம சேனல்லாம் இருக்குது யாருக்கும் தெரியாது. பார்க்குறவங்க ஷேர் பண்ணையில் அப்படியே ஒவ்வொரு ஆளுக்காக மாறி போகும். அவங்க ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல நம்ம வீடியோவும் போயிருக்கும், அதையும் பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு. அப்புறம் ஓரளவு சுற்றி எல்லா கன்றுகளையும் சரி பண்ணி பார்த்தோம். இந்த வயலில் நம்ம கொண்டு வந்த கண்ணே பத்தலை. இந்த தம்பி நிற்கிது பக்கத்துலேயே ஒரு 4 பட்டத்துலேயே முடிஞ்சு போச்சு. அப்புறமா குழியை வெட்டி கொடுத்து நீ ஒரு கண்ணை போடுப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லை மாமா, அம்மா பார்த்தா சத்தம் போடும், நான் மண்ணில் கையை வச்சோம்னா அப்படின்னாங்க. இந்த தம்பி பின்னால் இருக்க இந்த மாதிரியான தண்ணியிலே நம்ம சின்ன வயசில் குடிச்சிருக்கோம். அப்போவுமே நமக்கு ஒன்றும் செஞ்சல. ஆனால் அப்போ உள்ள சாப்பாடு வேறு, இப்போ உள்ள குழந்தைகளுக்குள்ள உடல் அவ்வளோ வலிமையாகவும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைக்கே நோய் வருது. அதனால் தண்ணியெல்லாம் கையிலேயே நம்ம கொண்டு வந்துட்டோம் குடிக்கிறதுக்கு. இந்த வாழைக்கண்ணை அவரே வை அப்படின்னு சொல்லியிருந்தோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவரே அந்த வாட்டர் can தண்ணி கொடுங்க மாமா, அதில் தான் நான் கையை கழுவுவேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஓடையில் வர வாழையில் இருக்க தண்ணியில் கையை கழுவ மாட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. அது போக நான் கன்று வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வீடியோ எடுக்க வேண்டாம், அம்மா பார்த்தா சத்தம் போடும். அப்போது தம்பி நீ மண்ணில் வேலை பார்த்தா தான்பா எல்லா பொருளும் மண்ணில் இருந்தால் விளைஞ்சி வருது, அந்த சாப்பாடை வேண்டாம்னு சொல்லுவியா மண்ணிலிருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிரிச்சுக்கிட்டே இல்லை அம்மா தான் சத்தம் போடும் அப்படின்னா, அம்மாவுக்கும் அங்கேருந்து தான் சாப்பாடு வருதுன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னதுக்காக அந்த தண்ணியில் அப்பவும் கையை கழுவ மாட்டேன்னு பயந்து பயந்து தான் கழுவிக்கிட்டு இருந்தான். ஒன்றும் செய்யாதுன்னு நான் இறங்கி அந்த சேரில் நின்ன உடனே தான் நானும் என் கையை கழுவி காட்டினேன். அதுக்கப்புறமா தான் கழுவ ஆரம்பித்தார் தம்பி. இந்த மாதிரியான நம்ம வயலுக்கு உண்டான வேலைகளை எல்லாமே நீங்களே எடுத்து, அதாவது எல்லாமே நம்ம சம்பளம் கொடுத்து பார்க்க முடியாது. இந்த மாதிரியான வேலைகளை நம்ம ஆள் விடாமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஓரளவு செலவு ரொம்ப கம்மியாகும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு பேசியிருக்கோம், ஏன்னா புதுசாக பேசையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து தெளிவாக வீடியோ எடுத்து அப்லோடு பண்ண அது ஒரு உதவியாக இருக்கும்.